பழனியில் காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில் கணவனே மனைவியை சாதியை சொல்லி திட்டியும் வரதட்சணை கேட்டும் தகராறு செய்வதாக மனைவி புகார் அளித்துள்ள நிலையில் மனைவி மற்றும் மாமனாரை கணவன் குடும்பத்தார் தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தெற்கு ரதவீதியைச் சேர்ந்தவர் சபரி என்ற தங்கபாண்டியன். இவர் சத்யாநகர் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ராணி என்ற பெண்ணை காதலித்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு வயதில் ஆண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக கணவன் குடும்பத்தார் அவரை இழிவாக பேசி கொடுமைப்படுத்தியதாக தெரிகிறது. இதற்கு தனது கணவனும் உடந்தையாக இருப்பதாகவும் மனைவி ராணி தனது தந்தை மாசானதுரையிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மருமகனான தங்கபாண்டியனிடம் ராணியின் தந்தை மாசானதுரை கேட்டபோது மாமனார் என்றும் பாராமல் தங்கபாண்டியன் கடுமையாக அவரை தாக்கியுள்ளார். இதையடுத்து ராணி பழனியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றபோது காவல் நிலைய வளாகத்தில் வைத்தே மனைவி ராணியை கணவன் தங்கபாண்டியன் மற்றும் அவரது குடும்பத்தார் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பழனி மகளிர் காவல் நிலையத்தில் தன்னை தனது கணவன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சாதியை சொல்லி திட்டுவதாகவும் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாகவும் புகார் அளித்துள்ளார். புகார் அளித்தும் இதுவரை காவல்துறை சார்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தன்னை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தன்னையும் தனது குழந்தையின் வாழ்வையும் பாதுகாத்து கணவனுடன் நிம்மதியாக வாழும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராணி கோரிக்கை வைத்துள்ளார்.